Kannedhirey Thondrinal.
என்னங்க என்னங்க விடுங்க. ஐயோ என்னங்க கையெடுங்க.
ஏய் போடி.
என்னங்க வேண்டாங்க.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் முதலாளி அம்மா கம்பெனிக்கே நீ வேலைக்கு போவ?
ஐயோ என்னங்க சொன்னா கேளுங்க.
ஆ?
என்னங்க அவளை விட்டுருங்க.
என் கண்ணிலே மண்ணை தூவிருக்கேன்னா உனக்கு எவ்வளவு திமுறும் அகங்காரமும் இருக்கும்.
என்னங்க அவளை விட்டுருங்க.
நீ இந்த திருட்டு வேலை செஞ்சிருக்கேன்னா அப்புறம் அங்க எனக்கு என்னடி மரியாதை?
என்னங்க
ஆ?
என்னங்க அப்பா, சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா. அதுதான் உங்க முதலாளியோட கம்பெனின்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா போயிருக்க மாட்டேன்ப்பா. அப்பா ப்ளீஸ் பா, வலிக்குதுப்பா. அப்பா வலிக்குது.
வலிக்கட்டும் டி, நல்லா வலிக்கட்டும்.
ஏங்க
என்னை ஏமாத்தி முட்டாளாக்கிட்டு போன உனக்கு இந்த வலி தேவைதான்.
வேண்டாங்க. என்னங்க விடுங்க.
ஏய் ஏய் ஏய், என்னடி என்னையே கீழே தள்ளிவிட பாக்கறியா? உன் அப்பன் பாட்டுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கட்டும், நீ பணக்கார இடத்துக்கு வேலைக்கு போ, எவனையாவது வளைச்சு போட்டு காசு சம்பாரிச்சிட்டு வான்னு நீ தான் எவ்வளவு சொல்லி அமிச்சியாடி?
அப்பா
ஏய் என்னடின்னு ஒப்பா, நான் உன் அப்பனே இல்ல தெரியுமாடி உனக்கு?
குடிச்சிட்டு வந்து பெத்த பொண்ணு கிட்ட பேசுற மாதிரியே பேசுறீங்க.
இவ நான் பெத்த பிள்ளையா இருந்திருந்தா என் பேச்ச மீறி இப்படி செஞ்சிருப்பானாடி? எங்கிருந்தோ தூக்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறா, அதான் இப்படி இவ அடங்காம தெரியுறா.
இப்படி பேசாதீங்கப்பா. நான் வேலைக்கு போனது அம்மாக்கும் உங்களுக்கும் உதவியா இருக்கணும் தான் நான் வேலைக்கே போனேன். சத்தியமா அவங்க உங்க முதலாளி அம்மான்னு எனக்கு தெரியாதுப்பா. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
ஏய், உனக்கு எதுக்கு வேலை? ஆ? உன்னை என்ன பிச்சை எடுத்தா சாப்பிட சொன்ன? கட்டிக்க துணி, வயிறு நிறைய சாப்பாடு, நாலு சுவர் இருக்க வீடுன்னு எல்லாம் இருக்குதுல, அப்புறம் எதுக்கு திருட்டுத்தனமா வேலைக்கு போன? பொம்பளை புள்ளைய வேலைக்கு விட்டு சம்பாரிச்சு திரியறான் பாரு ரத்னம்னு ஊரே என்னை பார்த்து காரி துப்பணும், அப்படிதானே? உன்னை எல்லாம் இவ பேச்சு கேட்டு இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு ஊர்லயே எவனையாவது புடிச்சு கட்டி வச்சுக்கணும்டே. நான் தான் இங்க கூட்டிட்டு வந்து என் மேல என் தலை மேலேயே மண்ணை வாரி கொட்டிக்கிட்டேன்டி.
இதுக்கு இதுக்கு ஒரு பொய் பண்ணாம விடமாட்டேன், விடமாட்டேன்டி.
அப்பா அப்பா, இனிமே கண்டிப்பா நான் வேலைக்கு போக மாட்டேன்ப்பா. மேல படிக்க காசு சேர்க்கதான் நான் இந்த வேலைக்கு போனேன்ப்பா.
ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன? படிக்க போறியா? ஓஹோ, உனக்கு அந்த ஆசைலாம் வேற இருக்கா? நீ எல்லாம் படிச்சு எந்த கோட்டையை பிடிக்க போற? அங்கங்க பெரிய படிப்பு படிச்சவன்லாம் சோத்துக்க லாட்டரி அடிச்சுக்கிட்டு இருக்காண்டே. நீ எல்லாம் படிச்சு என்னடி கிழிக்க போற? ஆண்டிக்கு பிறந்தவனுக்கு அரசால ஆசை வந்துடுச்சோ? ஆ, இல்லடி இல்ல, உன்னை இப்படியே விட்டா எதுவுமே சரிப்பட்டு வராது. உன்னை பழையபடியே ஊர்ல போய் விட்டுற போறேன்.
அப்பா, இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்ப்பா. என்ன இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க. உங்க எல்லாரையும் பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுப்பா.
ஏய், சும்மா நடிக்காதடி. அப்புறம் அத கேட்க மறந்துட்டேன். அனிதா அம்மாவுக்கிட்ட எவ்வளவு தைரியம் இருந்தா ரோட்ல நிக்க வச்சு நியாயம் கேட்டு அவங்கள காயப்படுத்திருப்ப. ஏய், அவங்க யாருன்னு தெரியுமா உனக்கு? கோடீஸ்வரி, மகாராணி, இளவரசி. அந்த மொத்த சொத்துக்கும் ஒரே வாரிசு. ஏய், நீ அவங்களுக்கு போட்டியா நின்னு கேள்வி கேப்பியா? ஏய், அவங்க கால் தூசிக்கு சமமாக முடியுமா உன்னால? அவங்க படிப்பு என்ன, அழகு என்ன, பரம்பரை என்ன? ஆ, அவங்க கிட்ட பேசுறதுக்கே ஒரு தராதரம் வேணும்டி. நீ என்னடான்னா யாரோ ஒரு கேள்விக்காக அவங்கள கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. ஆ,
இல்லப்பா, அவங்க தான் பாட்டி மேல இடிச்சிட்டாங்க. தப்பு அவங்க மேல இருந்தது, அதான் நான்.
ஓ, அவங்க கிட்டயே தப்பு கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்டியா? இல்ல, நீ அடங்க மாட்ட, அடங்கவே மாட்டடி. சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறத விட இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியே தீரணும்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? இவ ஏற்கனவே ஒவ்வொரு நாளும் நொந்து போயிட்டு இருக்கா. பெத்த நாமளே இவளுக்கு சாபமா மாறுறது நியாயம் இல்லைங்க. தயவு செஞ்சு இவள இங்க நிம்மதியா இருக்க விடுங்க. இவ எங்கேயும் வெளியே போகாம நான் பாத்துக்கிறேன்.
இல்லடி, இல்ல, நான் தப்பு பண்ணிட்டேன். நான் நான் தப்பு பண்ணிட்டேன். நான் தப்பு பண்ணிட்டேன். முதல்ல உன்னை அத்து விட்டுருக்கணும். அப்பனை எதிர்த்து சொல் பேச்சு கேட்காம தருதல மாதிரி திரியறதுக்கு காரணமே நீதாண்டி.
அப்பா அப்பா, என்ன வேணும்னா அடிங்கப்பா, அம்மாவை எதுவும் பண்ணாதீங்க. அம்மா வேண்டான்னு தான்ப்பா சொன்னாங்க. நான் தான் பிடிவாதம் பிடிச்சு வேலைக்கு போனேன்.
இனிமே உங்களை நான் கேட்காம இந்த வீட்டு வாசப்படியை தாண்ட மாட்டேன். எனக்குன்னு எந்த ஆசையும் வச்சுக்க மாட்டேன்ப்பா.
நான் உன் வார்த்தையை நம்ப மாட்டேன். சத்தியம் பண்ணு, இனிமே இந்த மாதிரி எல்லாம் என் இஷ்டத்துக்கு ஆட மாட்டேன்னு உன் அம்மா தலை மேல சத்தியம் பண்றே. ஓ, சத்தியம் பண்ணி கொடுக்க இவ்வளவு யோசிக்கிறியா? இல்லடி, இல்ல, நீ சரிப்பட்டு வரமாட்ட. சரி, நீ கிளம்பு, ஊர் கிளம்பு.
அப்பா, இனிமே நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறேன்ப்பா. உங்க வார்த்தையை மீறி நான் எதையும் செய்ய மாட்டேன். இது அம்மா மேல சத்தியம்.
இத மட்டும் நீ மீறினேன்னு தெரிஞ்சுது, அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இப்ப மட்டும் மனுஷனாவா இருக்கீங்க? சீ, நீ வாமா.
ரொம்ப டென்ஷனா இருக்க போல. இந்தா சாக்லேட் சாப்பிட்டா டென்ஷன் குறையும். நான் பேசுறதுக்கு நீ பதில் சொல்லாம இருக்கிறது எனக்கு ரொம்ப இன்சல்ட்டிங்கா இருக்கு சிவா.
கொஞ்சம் வெயிட் பண்ண அனிதா, ஒரு முக்கியமான மெயில் ட்ரா பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன தவிர மத்த எல்லாமே உனக்கு முக்கியம் தான் இல்ல?
அப்படிலாம் இல்லை அனிதா, எந்த நேரத்தில் எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுன்னு ஒரு லாஜிக் இருக்குல்ல.
ஆனா நீ எப்பவும் உன் லேப்டாப்புக்கும் உன் பிசினஸ்க்கும் தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கற. லைஃப்ல மனுஷங்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடு சிவா.
I know Anitha, அதனால தான் உனக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்படி நீ லேப்டாப்பை பார்த்துக்கிட்டே பேசுறதுக்கு என் கூட நீ பேசாமலே இருக்கலாம். அப்படி என்ன தள்ள போற வேலை? நான் வேணும்னா ஹெல்ப் பண்ணட்டுமா?
வேணாம் அனிதா, முடிக்க போகிறேன். ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் முடிச்சிடுறேன் இரு.
உனக்கு மட்டும் ஃபைவ் மினிட்ஸ்ங்கிறது அரை மணி நேரமா?
ஏய், ஃபாரின் கம்பெனிக்காக அனுப்புகிற மெயில் அனிதா, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும்ல.
ஃபாரின் கம்பெனியை பத்தி தெரிஞ்ச உனக்கு அதோட ஒர்க் கல்ச்சர் பத்தி உனக்கு தெரியணும். அங்கெல்லாம் இப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலையை கட்டிட்டு அழறதில்ல. அவங்க லைஃபும் நல்லா என்ஜாய் பண்றாங்க, டைம் ஒதுக்குறாங்க. சொல்ல போனா எட்டு மணி நேரம் வேலையவே அவங்க இன்னும் குறைக்கணும்னு பிளான் பண்றாங்க. ஹார்ட் ஒர்க்குக்கும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கும் வித்தியாசம் தெரியாம நீ தான் ஓவரா ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இருக்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்கு. நான் இப்படி பழகிட்டேன், அவ்வளோதான்.
அது சரி, வீட்ல இவ்ளோ டென்ஷனா ஒர்க் பண்ற அளவுக்கு அப்படி என்ன எமர்ஜென்சி?
இன்னும் டுவெண்ட்டி டேஸில் அமெரிக்கன் கம்பெனியோட ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் மீட்டிங் இருக்கு. இது அதுக்கான ஃபைலர் ப்ரெசன்டேஷன் மெயில். இந்த மீட்டிங் மட்டும் பாசிட்டிவாக முடிஞ்சதுன்னா நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்கன் மார்க்கெட்லேயே விற்க முடியும். அப்படியே யூரோப், மிடில் ஈஸ்ட்னு மார்க்கெட்டிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸில் உலகம் முழுக்க கொடி கட்டி பறக்கலாம். இது என்னோட மிகப்பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட். நாளைக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீசா அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் நினச்சதை கண்டிப்பாக சாதிச்சிருவேன்.
எங்க எல்லாரையும் விட்டுட்டு ஃபாரின் போறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? பிசினஸ்ல அச்சீவ் பண்றது மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறியா?
எனக்கு அப்படித்தான் அனிதா. ருத்ரா கம்பெனி இந்த உலகம் முழுக்க தெரியணும். ஒரு கண்ட்ரி விடாம எல்லா கண்ட்ரிலையும் நம்ம பியூட்டி கேர் ப்ராடக்ட்ஸ் போகணும். என்னோட ட்ரீம், டார்கெட், போர்ட் எல்லாமே இது மட்டும்தான். இதுக்காகத்தான் நான் இத்தனை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் கரெக்டா நடந்துருச்சுன்னா என் கால் தரையிலேயே இருக்காது. மார்க்கெட்டிங்காக உலகம் முழுக்க நான் பறந்துகிட்டே இருப்பேன்.
நம்ம கிட்ட இருக்கிற பணத்துல இங்கே என்ன பிசினஸ் வேணாலும் பண்ணலாமே.
பண்ணலாம், ஆனா அதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நம்ம பிஸ்னஸை இன்னும் பத்து மடங்கு பெருசா கொண்டு போகணும். அதுக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை பிடிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ என் கவனம் முழுக்க அதுல தான் இருக்கு.
புரியுது. ஆனா இந்த விஷயத்துல நீங்க ரொம்ப சீரியஸாவும் ஓவர் ஃபோக்கஸ்டாவும் இருக்கீங்கன்னு தோணுது. ஒருவேளை விசா கிடைக்கிறதுல ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
ஷடா அனிதா, என்னை முடிஞ்சா என்கரேஜ் பண்ணு, இல்லைனா பேசாம அமைதியா இரு. இந்த மாதிரி நெகட்டிவா பேசி எனக்கு டென்ஷன் ஏத்தாத. வீசா நிச்சயமா நாளைக்கு அப்ரூவ் ஆகும். நான் கண்டிப்பா ஃபாரின் போவேன். அதை யாராலையும் தடுக்க முடியாது.
இவன் அப்செட் ஆயிடக்கூடாதுன்னு நான் இத சொன்னேன். அது புரிஞ்சுக்காம ஏன் மேல கோவப்பட்டுட்டு போறான்? இடியட். நான் சொன்னது கரெக்டுன்னு நீ ஒரு நாள் புரிஞ்சுக்குவடா. அன்னைக்குதான் என் வேல்யூ என்னன்னு உனக்கு புரியும்.
ம்.
இந்து, என்ன உள்ளுக்குள்ளேயே சிரிச்சுக்கிற?
ம், இதே மாதிரி நானும் ஒரு நாள் இந்த வீட்டு மகாராணியா இறங்கி வருவேன்ல, அத கற்பனை செஞ்சு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. இப்ப நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஆ,
நீங்களும் என்ன மாதிரியே கற்பனை செஞ்சு பாத்தீங்களா? சூப்பரா இருந்துச்சுல்ல?
கன்றாவியா இருந்துச்சு.
ம்,
ராணி இறங்கி வரத்துக்கும் கூனி இறங்கி வரத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல? கற்பனையா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா?
என்னையவே கிண்டல் அடிக்கிறீங்களா? ரூம்ல தனியா மாட்டுவீங்கல்ல, அப்ப இருக்கு உங்களுக்கு.
ம், ம்,
அண்ணனுக்கு என்னாச்சு அண்ணி? பேயறிஞ்ச மாதிரி முழிக்கிறாரு.
இவர் எப்பவுமே இப்படிதான், திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி முழிப்பாரு. சமயத்துல இவர் உன் அண்ணன் தானான்னு எனக்கே சந்தேகம் வந்துரும்.
ஆ?
மத்த விஷயங்களை விடுங்க அண்ணி. அண்ணனால யாருக்கும் கெடுதல் நினைக்க முடியாது, துரோகமும் பண்ண முடியாது. இவர் என் அண்ணன்னு பெருமையா சொல்லிக்கிறதுக்கு அந்த ஒரு விஷயம் போதுமே. ஏன் எல்லாரும் நிக்கிறீங்க? நம்ம வீட்டுல என்ன சோஃபாக்கா பஞ்சம்? எல்லாரும் உட்காருங்க.
அது மரியாதையா இருக்காதுல்ல ருத்ரா. அதுவும் இல்லாம நீ ராணி மாதிரி உட்கார்ந்துகிட்டு ராஜாங்கம் நடத்துறத நாங்க நின்னுக்கிட்டு பாக்குற சந்தோஷமே தனிதான்.
என்ன நான் ராணியாவும் நினைச்சுக்கல, உங்க எல்லாரையும் எனக்கு கீழே வேலை செய்யறவங்களாவும் நினைச்சுக்கல. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒண்ணுதான்.
ம்.
இப்ப நீங்க உட்காருறீங்களா இல்ல நான் ஏஞ்சி நிக்கட்டுமா?
இல்ல இல்ல வேணா ருத்ரா, நீ உட்காரு,
அத்தை வேண்டாம்.
நீ உட்காரு.
நாங்க உட்கார்றோம்.
ம்.
உட்காருங்க.
உட்காருடா.
ஆ
என்ன அருண், அக்கவுண்ட்ஸ் பாத்துடலாம்?
ஆ பார்த்துடலாம் மேடம்.
கொடுங்க.
இந்த மாசத்துக்கான வீட்டு செலவு கணக்கு, சம்பள கணக்கு எல்லாமே இந்த ஃபோல்டரில் போட்டு வச்சிருக்கேன் மேடம். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா நான் ஆடிட்டருக்கு மெயில் பண்ணிடுறேன் மேடம்.
ம்.
இது என்ன அருண், சில டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெட்ல மார்க் பண்ணி வச்சிருக்க?
அதுக்கெல்லாம் பில்ஸ் கிளியரா இல்லை மேடம்.
ஏன் கிளியர் ஆகல? யாரோட பில் இதெல்லாம்?
அருண், உன்கிட்ட தான் கேட்குறேன்.
மேடம்,
பர்சனல் ரிலேஷன்ஷிப்புங்கிறது வேற, கணக்குன்றது வேற. யாரா இருந்தாலும் தயங்காம சொல்லு. யாரோட பில் இதெல்லாம்?
மணிவண்ணன் சார் கொடுத்த பில்ஸ் தான் மேடம்.
என்ன அருண், உனக்கு கணக்கு இடிச்சதுன்னா உடனே என் புருஷன் மேல பழிய போட்டுருவியா? இவர் இளிச்ச வாயனா இருக்கிறதால ஈஸியா ஏமாத்திரலாம்னு நினைக்கிறியா?
அண்ணி, அருண் எப்படின்னு எனக்கு தெரியும். நீங்க இதுல தலையிடாதீங்க. என்னண்ணே இதெல்லாம்? என்ன பில்ஸ்?
ஏதாவது வேலையா நான் வெளியில போயிருப்பேன், அதுக்கு பெட்ரோல் டீசல் இந்த மாதிரி ஏதாவது போட்டிருப்பேன். பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கீக்ஸ்ன்னு வாங்கி கொடுத்துருப்பேன், அதுக்கு பணம் கொடுத்துருப்பேன். எல்லாமே அந்த மாதிரி பில்லு தாமா. அண்ணனுக்கு என்னமா செலவு இருக்கு? பிரச்சனை என்னன்னா நான் பில்ஸ அங்க இங்கன்னு மறதியா போட்டுருவேன். சில பில்லுங்க எடுத்து கூட அழிஞ்சிடுதுமா. அதான் அருள் கிட்ட வாய் கணக்கா சொன்னேன்.
அருண், டோட்டலா எவ்வளோ அமௌண்ட் டியூக்கு பில் வரல?
கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபா மேடம்.
அண்ணே, தேவையான விஷயத்துக்கு செலவு பண்றதுல தப்பு இல்லை. ஆனா எல்லாத்துக்கும் கரெக்டான பில் இருக்கணும். இருபதாயிரம்ன்றதை இன்னைக்கு விட்டுடலாம். ஆனா இன்னைக்கு இருபதாயிரம்ன்றது நாளைக்கு ரெண்டு லட்சமா மாறும், அப்புறம் இருபது லட்சமா மாறும். இப்படி சின்ன சின்னதா விடுறது தான் நாளைக்கு பெரிய நஷ்டமா மாறும். அண்ணே, இனிமே அப்பப்ப சரியா பில்ஸை கொடுத்துருங்க. இந்த ரூல்ஸ் உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தான்.
சரிம்மா.
அருண், பில்ஸ் கையில வந்ததும் ஒரு காப்பி ஜெராக்ஸ் எடுத்துரு. அப்பதான் எல்லாம் சேஃபா இருக்கும், எதுவும் மிஸ் ஆகாது.
ஓகே மேடம், இனிமே நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
என்ன திவ்யா, உன் பேர்ல எந்த பில்லுமே இல்ல? நீ எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலையா?
ம்.
உன் வயசு பொண்ணுங்கள்லாம் beauty parlour, coffee shop, hotel, சினிமான்னு பணத்தை தண்ணியா வாரி இறைக்கிறாங்க. நீயும் அப்படி இருன்னு நான் சொல்ல வரல. அதுக்காக உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம்ல.
அதான் வீட்லயே எல்லாமே இருக்கே அத்தை. எனக்கு வேண்டியதை நீங்களே பார்த்து பார்த்து செஞ்சிடுறீங்க. அதுக்கு மேல எனக்கு என்ன தேவை இருக்க போகுது?
ம், ம்.
அதுவும் இல்லாம எனக்கு வீண் செலவு செய்யவும் பிடிக்காது.
குட். எல்லாம் இருந்தும் சிம்பிளா இருக்கணும்னு நினைக்கிற பாத்தியா? இந்த குணம் எல்லாருக்கும் வராது. கடைசி வரைக்கும் நீ இப்படியே இருந்துரு.
ம்.
இவள மாதிரி ஒரு பொண்ணை பெத்ததுக்காக நீங்க சந்தோஷப்படணும் அண்ணி.
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பா ருத்ரா, என் பொண்ணு தங்கங்கிறதுல எனக்கு பெருமைதான்.
சந்தோஷ்.
அத்தை.
ஆ, அது அவனுக்கு ஸ்பெஷல் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருந்துச்சு ருத்ரா. அதோட இந்த மாசம் ஏதோ ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணணுமா, அதுக்கு ஏதோ வாங்கணுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமா செலவாயிடுச்சு.
என்ன சந்தோஷ், உனக்கு பேசுறதுக்கு வாய் இல்லையா? உன்னை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே உங்க அம்மா பதில் சொல்றாங்க.
ஆ, ஐயோ,
என்ன முன்னாடியே சொல்லி கூட்டிட்டு வந்துட்டியா?
அப்படிலாம் இல்ல அத்தை. செலவானதுக்கான காரணம் இதுதான். நான் சொல்றதுக்கு முன்னாடி அம்மாவே சொல்லிட்டாங்க.
ம்
இவ்ளோ செலவு பண்ற அளவுக்கு அப்படி என்ன ப்ராஜெக்ட் பண்ற நீ?
ம். டேய், அதான் கேக்குறாங்கல்ல, அன்னைக்கு என்கிட்ட சொன்னத அப்படியே சொல்லேன்டா.
ஆ
ஆ, அது ஒண்ணும் இல்ல ருத்ரா, என்னன்னு தெரியல, உன்கிட்ட பேசணும்னாலே அவ கொஞ்சம் பயப்படுறான். அதான் நீ திடீர்னு கேட்டதும் அவன் தடுமாறுறான்.
நான் என்ன பேயா பூதமா என்னை பார்த்து பயப்படுறதுக்கு? தப்பு செய்யாதவங்க என் முகத்தை பார்த்து தைரியமா பேசலாம், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதா சந்தோஷ்?
புரியுது அத்தை.
சரி, எனக்கு அருண் கூட கொஞ்சம் ஆபீஸ் வேலை இருக்கு.
ம், வா போலாம்.
வா
என்ன அருண், திடீர்னு அட்வான்ஸ் எல்லாம் வாங்கியிருக்க? ஏதாவது எமர்ஜென்சியா?
ஆமா மேடம், என் தங்கச்சி பிறந்த நாளுக்காக தேவைப்பட்டுச்சு. மாசம் மாசம் என் சம்பள பணத்துலேருந்து கழிச்சுக்கிறேன் மேடம்.
அவ வேற எங்கேயோ வெளியூர்ல இருக்கான்னு சொல்லியிருந்தல்ல, இப்ப வந்துட்டாளா?
ஆமா மேடம், வந்துட்டா. இவ்வளோ நாள் பாட்டி வீட்டில் தான் இருந்தா. கொஞ்ச நாள் முன்னாடி தான் எங்க வீட்டுக்கு வந்தா. இனிமே இங்கே தான் இருப்பா.
நீயோ ரத்னமோ அவளை ஏன் இங்க ஒரு நாள் கூட கூட்டிட்டு வரல?
அதுக்கான சூழ்நிலை வரல மேடம். ஆனா அப்பாவுக்கு ஏதோ கொடுக்கணும்னு ரெண்டு மூணு தடவை வந்திருக்கா. ஆனா வெளியிலே நின்று பேசிட்டு போயிட்டா. நீங்களும் அப்பா வீட்டில் இல்லை.
ம், நான் இருக்கிறப்போ கண்டிப்பா அவளை ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வா, அவளை எனக்கு பார்க்கணும்.
ம், கண்டிப்பா மேடம்.
ஆமா, உன் தங்கச்சிக்கு என்னைக்கு பர்த்டே?
முடிஞ்சிருச்சு மேடம். அனிதா மேடத்துக்கும் அவளுக்கும் ஒரே நாள் தான் பர்த்டே மேடம்.
ரத்னம்,
அம்மா என்னாச்சுமா? அம்மா அம்மா மெதுவா அம்மா, போயிடலாமா?
வலி தாங்க முடியல.
இதோ சீக்கிரம் போலாமா?